அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, மனிதர்களாகிய நமக்கு கோபங்கிறது வரணுங்க. கோபம் வந்தால் தான் நம்ம வெற்றியை அடைய முடியும். இந்த கதை அதை உணர்த்தும். நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அரசர் அந்த நாட்டினை ரொம்ப சூப்பராக நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த ராஜா சில மந்திரிகளோட தன்னோட தோட்டத்தில், அரசபையினுடைய தோட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இரண்டு புறாக்கள் வந்தது. போட்டு படித்த உடனே, மந்திரிகள் படித்த உடனே இந்த ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். காவலாளிகளை கூப்பிட்றார், இந்த புறா அனுப்புனது யார், எனக்கு சாயந்தரத்துக்குள்ளே யார் அனுப்புனாங்கிறத கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அரசபை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சட்டம் போடுறார். உடனே அந்த காவலாளிகள் போயிட்டு அந்த புறா எங்கே போகுதுன்னு பார்த்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் ஒரு ஆசிரமம் நடத்துகிற ஒரு துறவி, அவங்களோட புறா. அந்த ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். பார்த்துட்டு, நீ துறவியாக இருக்கிறீங்க, அதனால் நான் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன், இதே வேறு ஆளாக இருந்தால் இந்நேரம் தூக்கு தண்டனை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறார்.